புட்டுமா புட்டுமா, தங்கமயிலுக்கு என்ன வேணும்? வேணுமா? சரி, ஓகே. ஏய், எங்கே வந்துட்டீங்க? இங்கே வந்துட்டீங்க. பாப்பா இங்கே பாரு, அப்பாட்ட என்னன்னு பாரு. இங்கே பாருங்க, அப்பா கையில் என்ன இருக்கு பார்த்தீங்களா? என்ன இருக்கு பார்த்தீங்களா? என்ன இருக்கு அப்பா கையில்? சாமி டோய், என்னம்மா? ஆ சரி சாமி, சரி சாமி. என்ன பாப்பா? ஆ புட்டு. இப்படி தாங்க மக்களே, டெய்லி எங்கள் நைட் போயிட்டுருக்கு. டைம் பார்த்தீங்களா இப்போ எத்தனை மணின்னு? மேடமோட ஆட்டத்தை பார்த்தீங்களா எப்படின்னு? அவுச் அவுச். சாமி தங்கம்மா, என்ன சாமி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ தூக்கம் வரலையா உனக்கு? ம் சஸ்விகாவுக்கு தூக்கம் வரலையா? தங்கம்மா, தங்கமயில், தங்கம்மா, தூக்கம் வரலையா உனக்கு? தூக்கம் வரலையா? ஆ அங்கே எங்கே உதச்சிட்டு இருக்கிறீங்க இப்படி? ஆ அப்பா உங்களை எப்படி படுக்க வச்சா நீங்கள் எங்கேருந்து எங்கே வந்திருக்கீங்க நீங்கள் முதல்ல? ஆ ஏன் சாமி படுத்து தூங்கினா தான் தங்க ஆகும். நேரத்தில் எந்திரிக்கணும் தங்க நம்ம. குட்டுமா குட்டுமா, அங்கே எங்கே போகிறீங்க? அங்கே எங்கே போகுது மயில் குட்டி? ஆ டூய் செல்லம்மா. ம் புட்டு மயில் என்ன பண்ணுறீங்க? திறக்கணுமா இப்போ உனக்கு? திறக்கணுமா உனக்கு? தங்க தங்கம்மா, புட்டுமா, மயில் குட்டி என்ன பண்ணுது? செல்ல மயில் Boom boom boom. இந்தா வேணுமா? வேணுமா சாமி? இது சிலமயில் இங்கே பாருங்க. வேண்டாமா? தங்கத்துக்கு வேண்டாமா?